அரசு என்பது அதனுடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். எங்கள் ஒப்பற்ற தலைவர் தளபதியார் நமது தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், எல்லாருக்கும் எல்லாம் என்றது. அதாவது Everything for Every one, எல்லாருக்கும் எல்லாமும் சமம்தான். சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான் எங்கள் கோட்பாடு. அதாவது சுயமரியாதை, சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை, பல்லுயிர் ஓம்புதல், பெண்களை மதித்தல், அனைத்து மாவட்டங்களுக்குமான வளர்ச்சி, அனைத்து ஊரக வளர்ச்சி, இது போன்று அனைத்து கருத்துக்களிலும் பிடிப்பாக இருந்து இன்று தமிழ்நாட்டையே நம் இந்தியாவிலே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான மாநிலமாக இன்று நமது முதல்வர் அவர்கள் நம் நாட்டை இன்று வழிநடத்தி கொண்டு வருகிறார். ஆகவேதான் இங்கு இருக்கும் தோழர்களே, எனது அன்பினும் மேலான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் ஒன்று கூறிக்கொள்கிறேன். பாசிசம் வீழ வேண்டும். நமது 40க்கு 40 என்ற கொள்கை, நாடும் நமதே 40ம் நமதே. இந்த கொள்கைக்கு நாம் அனைவரும் நம் தலைவருக்கு நம் இரும்பு கரங்களை கொன்று நாம் அவர்களுக்கு நம்முடைய உழைப்பை இந்த குறுகிய காலத்தில் நமது அயராத உழைப்பை நமது கட்சிக்காகவும் நமது கட்சி வேட்பாளருக்காகவும் திமுக சின்னத்திற்காகவும் நாம் செய்ய வேண்டும். எல்லாரும் கூறியதை போல இன்று நான் சொல்கிறேன், நகர்மன்ற தலைவராக இந்த 10 ஆண்டு காலத்திலே இந்த திருச்செங்கோடு நகரிலே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதாவது ஒரு அடிப்படையான கட்டமைப்பு வசதியாக இருக்கட்டும், மக்களுக்கான நலத்திட்டங்களாக இருக்கட்டும், இந்த அனைத்து திட்டங்களையும் இந்த 3 வருடமாக சிறப்பாக கொடுத்து கொண்டிருக்கிறார் நம் தமிழக முதல்வர். அதில் பங்கேற்ற அந்த பெருமை எங்களுக்கு இந்த 2 வருட காலங்களில் உண்டு. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்செங்கோட்டை பார்த்தா சுத்தி நிற்கிற அவ்வளோ இடங்களும் அழகா இருக்கு. அறிவுசார் மையம், இன்னைக்கு இருக்கிற எல்லா ஏரிகளையும் புனரமைக்கப்பட்டு, அதே போல இன்னைக்கு நம்ம மாவட்ட கழக செயலாளரும் நம்ம அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் முதலமைச்சர் வந்து பெற்று தந்து புறவழிச்சாலைகளை எடுத்துக்கோங்க, பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஈஸியா 30 நிமிஷத்துல ஈரோடு போயிடுறோம், கொக்கராயம்பேட்டை வழியா 40 நிமிஷத்துல எங்க அங்க அவுட்டர் எங்க போகணுமோ போயிடுறோம். சோ இப்படிப்பட்ட சாலைகள் வசதி இது அனைத்தையும் செய்து கொடுத்திருக்காங்க. உண்மையாகவே 10 ஆண்டு கால ஆட்சியை ஒவ்வொரு மக்களும் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். எப்படி ஒரு சிறந்ததொரு ஆட்சியை நாம் இங்கு நம்ம தலைவர் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது. பாசிச பாஜகவை பற்றி நான் ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதோ எங்கள் ஒப்பற்ற தலைவர், தன்மான தலைவர் எங்கள் தளபதியார் அவர்கள் இன்று ஜனநாயகத்தில் வாக்குரிமை, அதாவது ஜனநாயகத்தில் உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடையும், அதாவது 55% இடஒதுக்கீடை கொடுத்து இதோ இன்று எத்தனை நகர்மன்ற உறுப்பினர்கள் இங்கு உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆம், பெண்களுக்கான இது ஒரு பெண்களுக்கான மதிப்பு கொடுக்கிற ஆட்சி. ஆம், இவர் சொன்னாரு தேர்தல் அறிக்கையில நம்ம பிரதமர் சொன்னாரு, என்ன சொன்னாரு? பெண்களுக்கு அருமையான பாதுகாப்பை வழங்குவோம், 100% பெண்கள் பாதுகாப்பை கொடுப்போம்னு சொன்னாரு.
அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு போதும். அந்த ஒரு சோறு தாங்க மணிப்பூர்ல நடந்தது. அந்த குக்கிக்கும் மேத்தி இன பெண்களுக்குமான அந்த இனவெறி செயல்ல அவர்களை நிர்வாணப்படுத்தி அந்த பெண்களை ரோட்டில் அழைத்து வந்து அவர்களை அந்த குடும்பத்தை தீயிட்டு எரிச்சாங்க. அதை நினைச்சு பாருங்க. உங்களோட பெண் பாதுகாப்புக்கு இந்த ஒரு எடுத்துக்காட்டே போதும். கண்டிப்பாக இந்த பாசிசம் வீழ வேண்டும். அதே மாதிரிதான் விவசாயிக்கெல்லாம் சொன்னாங்க, விவசாயியோட வருமானத்தை ரெட்டிப்பு பண்றோம். நாங்க பண்ணாங்களா? விவசாயிகளோட வருமானம் ரெட்டிப்பாச்சா? விவசாயிகளுக்கு கிரெடிட் கார்டு கொடுத்து எல்லா வசதிகளையும் பண்ணாங்களா? ஒவ்வொருத்தருக்கும் வங்கி கணக்குல 15 லட்சம் அக்கௌண்ட்ல அமௌண்ட் போட்டாங்களா? எல்லாமே போய் தேர்தல் அறிக்கை. ஆகவே உண்மையாகவே மக்களை புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக பாஜகவையும் அதிமுகவையும் நாம் ஒழித்து கட்ட வேண்டிய நேரம். உங்கள் அனைவரது பொன்னான வாக்குகளையும் நமது திமுக சின்னத்தில் நமது வெற்றி வேட்பாளரான அண்ணன் VS Matheswaran அவர்களுக்கு வழங்கி பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில், அதாவது 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் இந்த namakkal நாடாளுமன்ற தேர்தலை கண்டிப்பாக வெற்றி பெற வைப்போம். வெற்றி பெற இப்படிப்பட்ட அதிகப்படியான வாக்குகளை வாங்கி கொடுக்க அனைத்து, அதாவது நமது கூட்டணி கட்சிகளும் சார்பு அணியை சேர்ந்த அனைவரும் இதற்காக உழைத்து வெற்றியை இங்கு பெற்று தருவோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு அளித்த வாய்ப்புக்கு எனது தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களையும் வணங்கி எங்களை எல்லாம் வழிநடத்தும் முதலமைச்சர் எங்கள் ஒப்பற்ற தளபதியார் அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு செய்தி, வருகின்ற 31ஆம் தேதி நமது கழக தலைவர் அவர்கள்.